Om Namah Shivaya. Voice by www.shivasiddhar.org.
17 சித்தர்களின் பொற்பாதங்கள் சரணம். siddhargal கூறும் வாசி. இந்த வாசி வாசி என்றோரும் எல்லோரும் கூறுகின்றார்கள், சித்தர் பெருமக்களும் சொல்லுகின்றார்கள். வாசி என்பது என்ன? வானான என்ன, சீனான என்ன? வாசி சீனான சிவம், வானான சக்தி. இந்த சிவத்தையும் சக்தியும் ஒன்று சேர்ப்பதுதான் வாசி. எப்படி ஒன்று சேர்ப்பது? அதாவது பிரபஞ்சத்திலிருந்து பிராணா என்கிற சக்தி நமது உடம்புக்குள்ளே நுழையும். எந்த இடத்தில் நுழையும் என்றால் தொப்புளுக்கு கீழே. உந்தி கமலத்து உதித்தலும் ஜோதியை அந்திக்கு மந்திரம் யாரும் அறிகிலர், அந்திக்கு மந்திரம் யாரும் அறிந்த பின் தந்தைக்கு முன் மகன் பிறந்தாரன்னு திருமூலர் சொல்லுவார். இந்த உந்திக்கு கீழே 2 அங்கலத்துக்கு கீழே இந்த பிராணா என்ற சக்தி நமது உடம்புக்கு உள்ளே நுழையும். இந்த உள்ளே நுழைந்த இந்த பிராணா என்ற சக்தி, அதாவது உயிர் சக்தி என்று சொல்லுவாங்க. விட்டல் எனர்ஜிம்பாங்க ஆங்கிலத்தில், தமிழில் வந்து உயிர் சக்தி, சமஸ்கிருதத்தில் வந்து பிராணா. இப்போ இது உள்ளே நுழைந்து நமது உடம்புல ஸ்பிளீன், கல்லீரல் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திற்கு சென்று, இந்த வாயுவானது அந்த இடத்திற்கு சென்று அந்த இடத்திலே 5 வாயுக்களாக பிரியும். அபானன், பிராணன், தனஞ்சயன், உதானன், இன்னொரு வாயு, மொத்தம் 5 வாயுவாக பிரியும். இந்த 5 வாயு மறுபடியும் ரெண்டாக பிரிந்து மொத்தம் 10 வாயுக்களாக பிரிந்து தச வாயுக்கள் என்று சொல்லக்கூடிய அந்த 10 வாயுக்களாக பிரிஞ்சு நம்ம 96 சக்தி, நம்ம உடம்பிலே 96 சக்தி நிலைகள் இருக்கிறது. அந்த 96 சக்திகளுக்கும் இந்த பிராணனாகிய அந்த சக்தி எல்லா இடத்துக்கும் போய் சேரும். இதில் அபானனும் பிராணனும் ரொம்ப முக்கியம். பிராணன் என்பது தொப்புளிலிருந்து மேல் நோக்கி இருதயத்தை நோக்கி சென்று இருதயத்தில் ஆக்ட் பண்ணும். இந்த அபானன் என்பது கீழ் நோக்கி சென்று மூலாதாரத்தில் சென்று குண்டலினி சக்தி இருக்கக்கூடிய இடத்திற்கு அங்கே சென்று அது ஆக்ட் பண்ணும். இந்த அபானன்கிறது வந்து உஷ்ணத்தை கொடுக்கும், பிராணன்கிறது வந்து குளிர்ச்சியை கொடுக்கும். ஆக இந்த அபானனையும் பிராணனையும் ஒன்று சேர்ப்பதுதான் வாசி. அபானன் என்பது siddhargal கூறும்போது மேலே வரும்பொழுது அபானன் என்பது சிவம், பிராணன் என்பது சக்தி, அதாவது மேல்நிலைக்கு வரும் பொழுது, கீழ்நிலைக்கு கொண்டு போகும் பொழுது பிராணன் என்பது சூரியன், அபானன் என்பது சந்திரன். இப்படி இந்த சந்திரனையும் சூரியனையும் ஒன்று சேர்ப்பது தாங்க வாசி. இந்த அகாரம் உகாரம் மகாரம் என்று கூறுவார்கள். இந்த அகாரம் என்பது பிராணன், உகாரம் என்பது அபானன். இந்த அகாரத்தையும் உகாரத்தையும் மகாரம் ஆகிய தொண்டைக்குழிக்கு வரும் பொழுது ஓங்காரம், இது ஸ்தூல ஓங்காரம் சொல்றது. ஆக இந்த மேலே செல்லக்கூடிய இந்த சூரியனாகிய அபானனையும் கீழே மூலாதாரத்தில் செயல்படக்கூடிய சந்திரனாகிய கீழே செல்லக்கூடியது அபானன், மேலே செல்லக்கூடியது பிராணன். இந்த மேலே இருதயத்தில் செயல்படக்கூடிய பிராணனையும் மூலாதாரத்தில் செயல்படக்கூடிய அபானனையும் ஒன்று சேர்த்து சுழிமுனை நாடி வழியாக தொண்டைக்கு கொண்டு வரணும். இந்த தொண்டைக்கு கொண்டு வரும் பொழுதுதான் அங்கே ஓங்காரம் ஒன்று, பிரணவம் என்று கூறக்கூடிய அந்த ஓங்காரம் செயல்படும். இந்த ஓங்காரத்தை அப்படியே நம்ம உடம்புல 10 ஓட்டைகள் இருக்குது. இந்த 10 ஓட்டைகள் உங்களுக்கு தெரியும் எது எதுன்ட்டு. இதில் 9 ஓட்டைகள் திறந்திருக்கும், ஒரு ஓட்டை மட்டும் அடைச்சிருக்கும். இந்த 10வது வாசல் வழியாக இந்த அபானனையும் பிராணனையும் மேலே எடுத்து செல்லணும், சகசிரதலம் கொண்டு போக வேண்டும். உச்சிக்கு கீழே உண்ணாக்குக்கு மேலே உற்ற பொருள் ஒன்று உண்டு, அதை வச்சு மறந்தல்லவோ என் கண்ணம்மா வகை மோசம் போனேன் அப்படின்னு அழுகணி சித்தர் பாடுவார். ஆக இந்த 9 வாசல் உங்களுக்கு தெரியும். 2 கண்ணு, 2 காது, மூக்கு, வாய், கீழே வந்து குதம், யூரின் பாஸ் பண்ணக்கூடிய ஆண்குறி பெண்குறி, இதெல்லாம் சேர்த்திங்கன்னா 9 வாசல். இந்த 9 வாசலையும் அடைச்சி 10வது வாசலை திறக்கணுங்க. இந்த 10வது வாசலை வந்து எல்லோரும் திறக்க முடியாது. அதுக்கு சில வழிமுறை இருக்குது, சில செயல்பாடுகள் இருக்குது, சில சாதனைகள் இருக்குது. இந்த சாதனையை வச்சு தான் அந்த 10வது வாசலை திறக்கணும். இந்த 9 வாசல் அடைப்பட்டு 10வது வாசல் வெளியே தெரிந்தானா இந்த வாசியாகிய அபானனும் பிராணனும் சுழிமுனை முச்சந்தின் என்று சொல்லுவார்கள். சுழிமுனை அதாவது அண்ணாக்கும் உண்ணாக்கும் ஒன்று சேர்ற இடம் சுழிமுனை. இந்த சுழிமுனை வழியாக சுழிமுனை கொண்டு நிறுத்தி 10வது வாசல் ஓப்பன் பண்ணிங்கன்னா தான் அந்த வாணி இருக்கக்கூடிய இடமாகிய 2 அங்குலத்துக்கு மேலே போய் நிற்கும். அதன் பிறகு அதை எடுத்துக்கொண்டு சகசிரதலம் செல்ல வேண்டும். இந்த சகசிரதலம் செல்லுபவர்களுக்கு இதை கடைபிடித்து ராசியை மேலே ஏற்றக்கூடியவர்களுக்கு நீண்ட நாள் இருக்கும். அந்த பரமனை பார்க்கலாம், பிரம்மா இது சிவத்தை பார்க்கலாம், சிவனை பார்க்கலாம், இப்படி எல்லாம் siddhargal கூறுவார்கள். இந்த வாசி பழக்கம் செய்வதற்கு கொஞ்சம் சாதனை செய்யணும். நம்ம எடுத்த உடனே வாசி நான் வாசி பழகணும் எனக்கு சொல்லுங்க. சில ஃபண்டமெண்டல்ஸ், சில அடிப்படை தத்துவங்கள். நம்ம உடம்புல 96 தத்துவங்கள் இருக்கு. இந்த 96 தத்துவங்களை என்னென்னு தெரியணும். இந்த 96 தத்துவங்கள் தொண்டைக்கு கீழே 62 தத்துவங்களும் தொண்டைக்கு மேலே 36 தத்துவங்களும், ஆக மொத்தம் 96 தத்துவங்கள். இந்த 96 தத்துவங்களையும் எப்படி அடக்கணும், போகணும், வரணும், இதெல்லாம் கடைபிடிச்சாதான் வாசி உங்களுக்கு நிலைக்கும், இல்லைன்னா நிலைக்காது. ஆக மேலை அண்ணாவில் விரைந்து இரு காலிடீர் காயனும் காலிடீர், காலினா காலனு, காலனும் இல்லை கதவும் திறந்திடும், ஞாலம் அறிய நரை திரை மாறிடும், பாலனும் ஆவான் பராநந்தி ஆணையன்னு திருமூலர் சொல்லுவார். அப்ப மேலே எண்ணாவில்னா இந்த வாசியாகிய அந்த அகாரத்தையும் உகாரத்தையும் 10வது வாசலாகிய மேலே கொண்டு சென்றீர்கள் அங்கே காலன் இல்லை. காலன் என்றால் யமன். யமன் அங்கே வந்து ஆமத்து அவனுக்கு இறப்பு இல்லை என்று கூறுகிறார்கள். நரையும் இல்லை திரையும் இல்லை என்று கூறுகிறார்கள். ஆக அந்த வாசி பழக்கத்தை கடைபிடித்தீர்கள் என்றால், இன்னும் இதில் பேசிக்கொண்டே போனால் நிறைய பேசலாம், நாடு முழுக்க பேசலாம். எப்படி செய்கிறது, என்ன பண்றது, இது நேரடியாக செயல்முறை மூலம்தான் இது காண்பிக்க முடியுமே தவிர மற்றபடி நீங்கள் இது வேணா தெரிஞ்சுக்கலாம். ஃபண்டமெண்டல் தெரிஞ்சிடவங்க வாசினா என்ன அப்படி தெரிஞ்சு. சில பேர் வாசினா அகாரத்தை உகாரத்தை ஒன்று சேரு, 8ம் 2ம் ஒன்று சேரு, எங்கே கொண்டு ஒன்று சேர்க்கறது, முச்சந்தில சேரு, முச்சந்தினா எங்கே இருக்கு அப்படின்னு தெரியணும் நமக்கு. முச்சந்தினா திருவண்ணாமலையில் இருக்கும் பாங்க. திருவண்ணாமலைன்னா எங்கே இருக்கு? வேலூர் டிஸ்ட்ரிக்ட்ல அங்கே இருக்கிற திருவண்ணாமலையா? அந்த திருவண்ணாமலை இல்லைங்க, நம்ம உடம்புக்குள்ளே திருவண்ணாமலை இருக்கு. இது திரு அண்ணாமலை. இது பகுத்து பிரித்து பார்த்தீங்கன்னா அது ஒரு இது தெரியும். அண்ணா அண்ணா அண்ணாக்கு அண்ணாமலை ஐயாவையும் உண்ணாமலை அம்மாவையும் ஒன்று சேர்த்தீர்கள் என்றால் மேலே மலை மேலே அந்த திருவண்ணாமலை மேலே ஜோதியை பார்க்கலாம் வாங்க. அது அது பிசிக்கல் வேர்ல்டுக்கு. அது நம்ம உடம்புல உள்ளது. அண்ணாமலை எங்கே இருக்கு, உண்ணாமலை எங்கே இருக்கு? இந்த அண்ணாமலையும் உண்ணாமலையும் ஒன்று சேர்த்தால் திருவண்ணாமலையில் தீபம் எரிப்பார், எங்கே நம்ம சகசரத்தலத்தில் அந்த தீபத்தை பார்க்கலாம் அப்படின்ட்டு அவங்க சொல்றது. இது வந்து ரொம்ப தத்துவத்தோட பார்க்கும்பொழுது நமக்கு உடம்புக்குள்ளதான் இருக்கு. இந்த பிசிக்கல் வேர்ல்டு பாமர மக்கள் சொல்லும் பொழுது அங்கே திருவண்ணாமலைக்கு போயிட்டு வருவாங்க. இதுதாங்க இன்றைய இதுவரைக்கும் இந்த வாசியை பற்றி தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் மற்றபடி நம்ம பார்ப்போம்.